அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் உலகில் உள்ள பணக்கார ஆலயங்களில் ஒன்றான கேரளாவின் தலைநகராக திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில் பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். பத்மநாப சுவாமி கோயில் பாதாள மர்ம அறையை பத்தியும் தங்க புதையலோட ரகசியம் பத்தியும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த கோவில்ல 6 ரகசிய அறைகள் பூட்டப்பட்டு இருந்துச்சு. அதுல இருந்த பிரமிக்க வைக்கிற தங்கம், வைர நகைகள், சிலைகள்லாம் இருந்துச்சு. அந்த கோயில் மற்றும் அதன் ரகசிய அறையோட சிறப்பம்சம் என்ன தெரியுமா? ஸ்ரீரங்கம், திருவள்ளூர் போல பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருபவர் தான் பத்மநாப சுவாமி. பிரம்மாண்ட உருவத்தில் பள்ளி கொண்டிருக்கும் சுவாமியை 3 வாசல் வழியாக பார்க்க தலை, மார்பு, கால் பகுதியை பார்க்கும் வண்ணம் கோயில் கருவறை அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கும் இந்த கோயில் 260 ஆண்டுகளுக்கு முன் புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்குது. இந்த கோயிலை திருவாங்கூர் சமஸ்தான குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக நிர்வகித்து வந்தார்களா. இந்த கோவிலினுடைய பெயர் காரணம் என்ன தெரியுமா? கேரளாவுடைய தலைநகரான திருவனந்தபுரம் விஷ்ணு பெயரால் பெயரிடப்பட்டது. அதாவது அனந்த நகரம் அப்படின்னா நித்திய இறைவனின் நகரம் அப்படின்னு பொருள். ஆக நித்திய இறைவனின் நகரமாகிய பத்மநாப சுவாமி அப்படின்னு இது அழைக்கப்படுது. இந்த கோயிலுடைய முதன்மை தெய்வமான விஷ்ணுவின் தொப்புளில் இருந்து பூக்கக்கூடிய தாமரையின் மீது அமர்ந்திருக்கிற படைக்கும் கடவுளான பிரம்மாவின் தோற்றத்தை கொண்டிருக்குன்னு சொல்லணும். எனவே பத்மநாப சுவாமி அப்படின்ற பெயர், இதுல பத்மா அப்படின்றது தாமரையையும், நபா அப்படின்னா தொப்புள்னும், சுவாமினா இறைவன் அப்படின்னு பொருள். இங்க பத்மநாப சுவாமி ஒரு சாய்ந்த, அதாவது அனந்த சயனம், அதாவது நித்திய தூக்கத்தோட நிலை சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாய்ந்த ஆதிசேஷா 5 தலை பாம்பு கொண்ட பாம்பு படுக்கையில சயனம் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ரகசிய அறைகளுக்குள்ள இப்ப வருவோமா? கடந்த 2011ஆம் வருஷம் இந்த கோயில்ல 6 ரகசிய அறைகள் இருந்ததாக கோயில் நிர்வாகம் கண்டுபிடிச்சாங்க. இதை திறக்க உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து கோயில் ரகசிய அறைகளை திறக்க உத்தரவும் போட்டாங்க. கோயில்ல உள்ள ABCDEF அப்படின்னு 6 ரகசிய அறைகள்ல முதலில் ABC ஆகிய 3 அறைகள் திறக்கப்பட்டுச்சு. அதுல சி அறையில கழுத்து குடம் 20, கைப்பிடியுடன் கூடிய தங்க குடம் 1, தங்க எழுத்தாணி 1, சிறிய தங்க குடங்கள் 340, வெள்ளி விளக்குகள் 30, சிவன் நாகர் சிலைகள் 30, பால் கிண்டி, பல தங்க மோதிரங்கள், வளையல்கள், நெற்றி சுட்டி என ஏராளமான பொருட்கள் கிடைச்சது. எடுக்க எடுக்க நகைகள், பாத்திரங்கள் அப்படின்னு வந்துகிட்டே இருந்துச்சாம். அதுல இருந்த ஒவ்வொன்னா திறந்து அதுல இருந்த தங்கம், வைரம் சிலைகளை இயந்திர தராசுல எடை போட்டதுல ரூபாய் 450 கோடிக்கும் அதிகமான மதிப்பு இருக்கும் அப்படின்னு மதிப்பிட்டு இருக்காங்க. கோயிலினுடைய நலம்பலத்தின் வடபகுதியில் இருந்த டி அறையையும் தென்கிழக்கில் தேக்கடம் நரசிம்மர் கோயில் செல்லும் வழியில் இருந்த எஃப் அறையும் திறக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு அறையிலையும் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான தங்கம், வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள், தங்க சுவாமி சிலைகள் அப்படின்னு ஏராளமானது கிடைச்சிருக்கு. இதோட மதிப்பு மட்டுமே ஒட்டுமொத்தமாக 1,00,000 கோடிக்கும் அதிகம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில்ல நம்மாழ்வாருடைய பாடல்கள் 10வது நூற்றாண்டிலேயே இருந்ததற்கான சான்றுகளும் இருக்கு. என்ன சொந்தங்களே, இப்போ நான் சொன்ன இந்த ஆன்மீக தகவல் உங்க எல்லாருக்குமே ஆச்சரியப்படுத்திருக்கும் நம்புறேன். சில பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னுமே வந்துட்டு இந்த கோவிலை பத்தி நிறைய தகவல்கள் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குனு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலேயே சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.